ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, இப்போ டீ இல்லை பால் சாப்பிட்ருக்குறோம்.
பால் பூஸ்ட் போட்டு ஆத்தி குடிச்சிட்டு இருக்கோம்.
முக்கியமாக ஒரு வீடியோ இது எதுக்குன்னா, பாருங்க, இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய்.
ம். ம்.
ரெகுலராக வந்து செக்கில் ஆட்டுற பக்கம் தான் போய் வாங்குகிறோம். எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, பாருங்கள், 5 லிட்டரு கூட வாங்கினேன். பேக்கில் கூட அந்த கேன் தெரியுது பாருங்கள், 5 லிட்டரு can முடிஞ்சுச்சு, இவ்வளோண்டு தான் பாக்கி இருக்குது. எனக்கு என்ன டவுட்னா, சின்ன வயசில் அம்மாக்கெல்லாம் வந்து தோசை சுட்டு தருவாங்க. சாப்பிடும்போது அந்த எண்ணெய் மணம் அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும்.
ஆமா.
அதுவும் சரி, அரிசியும் பருப்பு வெறும் சாப்பாட்டுக்கே நம்ம தேங்காய் எண்ணெயில் ஊற்றி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். அந்த எண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே அவ்வளோ மணமா இருக்கும்.
என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தோசைக்கு வந்து இப்போ மணமே வர்றதில்ல, சாப்பாட்டுக்கு அந்த எண்ணெய் மணம் வர்றதில்ல. நேற்று ஒரு 50 மில்லியாவது ஒரு தோசைக்கு ஊற்றிருப்பேங்க, 50 மில்லி எண்ணெயாவது ஊற்றிருப்பேன்.
<laughs>
ஆனால் அந்த கடலை எண்ணெய் மணம் வரவே மாட்டேங்குது.
ம்.
அதனால் இன்றைக்கி என்ன பண்ணலான்னு இருக்கிறேங்கன்னா, செக்கில் ஆட்டுற பக்கமே போய் பருப்பு அங்கேயே விலை கொடுத்து பருப்பு கடலப்பருப்பு வாங்கி அவங்க கண்ணு முன்னாடியே நாங்கள் அரைச்சி வாங்கிட்டு வர போகிறோம்.
ம்.
அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இன்றைக்கி இருக்கிற முடிவு பண்ணிகிட்ருக்கோம்.
பார்க்கலாம். ஆமாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குதா? செக்கில் எண்ணெய் ஆட்டுற எண்ணெயெல்லாம் வாங்கினா நல்லா மணக்குதா? எங்கே எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்லாம்? என்னென்ன இதெல்லாம் யூஸ், என்னெல்லாம் சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க? நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களா, கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களா, தேங்காய் எண்ணெயா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
ம். சொல்லுங்க.
நாங்களும் தெரிஞ்சுப்போம். இந்த கமெண்டை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க.
ஆமா.
உங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக இன்றைக்கி செக்கில் எண்ணெய் ஆட்டிகிட்டு வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதே மாதிரி இது வாங்கின இடத்துலையே ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வந்து அதுலேயும் ஒரு தோசை, இதில் ஒரு தோசை சுட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
<laughs>
அது இன்றைக்கி நடக்க போகுது பாருங்கள்.
ஆமா. ஆமா. இந்த எண்ணெய் கையில தொட்டா மணம் இருக்குதுங்க. ஆனா
கையில் தொட்டு வந்தால் நல்லா கல்லெண்ணெய் மணம் அடிக்குது. ஆனால் சாப்பாட்டுக்கோ தோசைக்கோ ஊற்றுனா அந்த மணம் வர மாட்டேங்குது.
ம். மணம் வர்றதில்ல.
அது என்னன்னு தெரியல, என்ன காரணம்னு தெரியல.
ம்.
தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்லுங்க.
இன்றைக்கி டீ நாங்கள் பால் குடிச்சிட்டு இருக்கிறோம், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க காலைல எழுந்திரிச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.